சில நிமிடங்கள் உயிரோடு இருக்க மாட்டோமோ என்று பயந்த தருணம். இன்று மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணி அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டது A I one seventy one எனும் ஏர் இந்தியா விமானம். இந்த விமானம் Boeing seven eighty seven எட்டு பதிவு எண் விடி ஏஎன்பி. விமானத்தில் இருந்தவர்கள் ரெண்டு விமானிகள், பத்து கேபின் பணியாளர்கள், மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர். பயணிகள் விவரம் இதோ. இந்தியர்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது, பிரிட்டிஷ் பிரஜைகள் ஐம்பத்தி மூணு, கனடியர் ஒன்று, போர்த்துகீசியர்கள் ஏழு. இந்த பட்டியலை ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது. விமானம் புறப்பட்ட பத்து நிமிடங்களுக்குள் திடீரென விமானம் கீழ்வழி, சக்கர பிரச்சனை, காற்றில் சுழற்சி, பயணிகள் அனைவரும் பதற்றத்தில் மூச்சுவிட முடியாத நிலை. ஒரே பயணி சொல்லுகிறார், விமானம் ஒரே ஒரு வினாடியில் கீழே விழுந்த மாதிரி இருந்தது. குழந்தைகள் அழுதன, கைப்பிடிகளை பற்றி கொண்டோம். இந்த துயரமான சூழ்நிலையை எதிர்கொள்வதற்காக ஏர் இந்தியா வெளியிட்டுள்ளது பிரத்யேக.